அன்பர்களே, இன்று நான் பார்க்க இருக்கும் மந்திரம் உச்சிஷ்ட கணபதி மந்திரம். உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை வந்து ஒரு 10 பேர்த்துக்கு மேலே கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க பூரா வந்து இந்த குறி பார்க்குறதுலையும் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் கொடுத்துருக்கேன். அவங்க பூராமே நல்ல நிலையில் இருக்காங்க. சொல்வாக்கு செல்வாக்கு மிகுந்தவங்களாக இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் இவர் உச்சிஷ்ட கணபதினா யார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு அரக்கி இருக்குது. அந்த அரக்கி வந்து இந்த உலகத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து தேவர்கள்லாம் சிவன்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவனால் படைக்கப்பட்டவர் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. அந்த உச்சிஷ்ட கணபதி வர்றாரு. வந்து அந்த அரக்கியை அழித்து அந்த அதாவது சாந்தப்படுத்திடுறார். சாந்தப்படுத்தி அதையும் ஞான நிலைக்கு கொண்டுட்டு போகிறாரு. அதுதான் இந்த உச்சிஷ்ட கணபதியினுடைய வரலாறு. அதே போல் வந்து அவர் ஞான நிலையிலேயும் இருப்பார் இந்த உச்சிஷ்ட கணபதி அப்படின்றவர். அதனால் வந்து இவருக்கு நல்ல ஆள் கெட்ட ஆள் அப்படின்றது கிடையாது, இடம் பொருள் அப்படின்றதுலாம் கிடையாது. அதே மாதிரி தோஷம் அப்படின்றது எதுவும் கிடையாது இவருக்கு. எந்த இடத்துலையும் வழிபடலாம், எந்த நேரத்துலையும் வழிபடலாம். உடனுக்குடனே பலன் அளிக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. இவருடைய வழிபாடு எப்படி அப்படின்னா, உச்சிஷ்ட கணபதியை வந்து ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கு வந்து நம்ம பூஜை பொருளாக சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, அவலு பொரி, கடலை, அப்பம். இவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்பம். அந்த அப்பமும் வச்சு இந்த இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நம்ம வந்து காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லணும். அதே மாதிரி மாலையில் ஒரு 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது ஒரு 10 நாள்ல இருந்து பலன் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நான் கஷ்டம், கடன் கிடைக்கல, கொடுத்தது வர மாட்டேங்குது, இப்படி என்னென்ன இருக்க அத்தனைக்கும் ஒரு விடிவாக இந்த கணபதி மந்திரம் அமையும். அதே மாதிரி திருமணம் ஆகலை, திருமண தடையாக இருக்குது, தடைன்னு சொல்கிற வார்த்தையை பூரா உடச்செறிஞ்சிருவார் இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம். அந்த அளவுக்கு வந்து பல தோஷங்கள், ஏவல் பில்லி சூனியம்னு இப்படி சொல்கிறது, கெட்ட நேரம், இல்லை நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அது சரியில்லை, எது எது சரியில்லைன்னு வருதா அத்தனைக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது ஒரு உன்னதமான ஒரு பலன் கிடைக்கும். 10 நாள்ல இருந்து இவருடைய செயலாக்கம் நமக்கு உடம்புல உணர்த்தும். அதே மாதிரி வந்து யானை வடிவத்தில் வந்து தும்பிக்கையை வச்சு நம்ம மேலே அடிக்கிற மாதிரி இப்படி யானை கனவு வரும். அதை வச்சு நம்ம இந்த மந்திரம் உண்மையாகவே வந்து பலிக்கும், நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி பயன்படுத்தி நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நான் சோழி பிரச்சனை வந்து சொல்லித்தரேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வர்றாங்க அப்படின்றத நேர பார்த்தது மாதிரி நம்ம சொல்ல முடியும். அந்தளவுக்கு அருமையான பயிற்சி. அதை வந்து நான் கற்றுத்தரேன். அதை ஒவ்வொருத்தரும் கற்று அதை வந்து பயனடையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி 200 பக்கத்துக்கு ஒரு ஜோதி, அதாவது 200 பக்கத்துக்கு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதுன ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அந்த புத்தகம் வந்து எல்லாமே இருக்குது. அதில் வசியம், மோகனம், தம்போனம், உச்சாடனம் அப்படின்னு எல்லாமே இருக்குது. அந்த மந்திர புக்கம் இந்த சோழி பிரசனமும் ஒரு ஆள் வச்சுருந்தாலே அவர் மாந்திரியத்தில் சாதிக்கலாம். இது எல்லா குடும்பத்துலேயும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் இருக்க வேண்டியது ரெண்டுமே. ஏன்னா வெளியில் போகிறேன், நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கலாம், எல்லா விதத்துக்கும் அது உதவியாக இருக்கும். ஒரு எந்திரம் போடலாம், மந்திரம் போடலாம், அதாவது மந்திரிக்கலாம், இந்த மாதிரி எல்லா விதமான இதுவும் இருக்குது அதில். அதனால் வந்து அந்த இது வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து அந்த புத்தகத்தையும் கேட்டு வாங்கிக்கிறீங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய மந்திரத்தையும் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் சொல்லி வெற்றி மேல் வெற்றி அடையணும், எல்லா விதத்துலையும் நல்லா வரணும் அப்படின்றதையும் நான் ஒரு வேண்டுதலாக உங்களுக்கு வைக்கிறேன். அந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம் இப்போ பார்ப்பேன். அந்த மந்திரம் வந்து ஓம் உச்சிஷ்ட மகா ஆத்மனே ஸ்ரீங் ந கிரீங் ந ஹரிங் ந மங் ந நங் ந ஆம் ந ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே சர்வ தனமும் சனமும் வசிய வசிய குரு குரு சுவாக. இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் வந்து இது வரைக்கும் வந்து நான் வெளியில் அப்படி பார்த்ததில்ல. நான் வந்து இதை ஏட்டுச்சுவடியில தான் பார்த்து எழுதியிருக்கேன். அதனால் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி இந்த மந்திரம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த புத்தகமும் சோழி பிரசனமும் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மிகவும் நன்றி. இதுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மிகவும் நன்றி.